ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் உட்காரவே முடியல சீட்ல நின்று. கடவுளே அஜித்தே தான்.
கடவுளே அஜித்.
படம் அப்போ முஸ்லிம்ஸ் வந்து நாட் அலௌடுன்னு போட்டுருங்க, வித் ஹிஜாப் not அலௌடுன்னு போட்டுருங்க. இது நீங்கள் எனக்கு சம்மந்தம் இல்லாமல் பேசுறீங்களே. ஆ சரி, அவங்க என்ன பிட்டு துணி போட்டா படம் போட்டிருக்காங்க இல்லையே? ஆமாம், அவங்க ஒன்றும் அமனமா இல்லையே. அதனால அதுக்கும் இந்த ட்ரெஸ்ஸுக்கும் என்ன சம்மந்தம் எனக்கு புரியல. சரி, அதனால பார்க்கக்கூடாதுன்னு ஏதாச்சும் ரூல்ஸ் இருக்கா என்ன? ஆ நீங்கள் சொல்லவே கூடாது, என்னோட ரைட்ஸ் இது. நான் வந்து மூவி பார்ப்பேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவ்வளோதான்.
அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. சோசியல் மீடியாக்களை திறந்தால் இன்று பேஸ்புக், வாட்ஸ்அப், அதே போல டிக்டாக் இவைகளை பார்க்கும் போது எம்மால் முடிவெடுக்க முடியும் இந்த பெண்களுடைய நிலை என்னவாக போகிறது. இவர்கள் தானா அல்லாஹ் காசியத்து குலூபுகும் உள்ளங்கள் கல் நெஞ்சமானவர்கள் என்று சொன்னானோ என்று நினைக்கும் அளவுக்கு அனாச்சாரங்கள், அனாச்சாரங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த அளவுக்கு நேர்வழியை விட்டும் வழிதவறி போகக்கூடிய கூட்டம் இன்று நவீன காலத்திலே மிகைத்திருக்கிறது. பயப்பட வேண்டும் வாலிபர்களே, வாலிப பெண்களே, பெண்களை பெற்றவர்களே, பெண்களை கரம் பிடித்தவர்களே, பெண்களோடு கூட வாழக்கூடிய சகோதரர்களே, உங்கள் ஒவ்வொருடைய பொறுப்பு. இன்று பெண்கள் அனாச்சாரத்தில் தலை தூக்கி இருக்கிறார்கள், வெட்கத்தை இழந்து விட்டார்கள். சர்வசாதாரணமாக இன்று பெண்கள் சோசியல் மீடியா சோசியல் மீடியாவுக்கு முன்னாலே ஆடக்கூடியவர்களாக, பாடக்கூடியவர்களாக, ரிக்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்களாக, என்னை திருமணம் முடிப்பாயா, என்னை காதலிப்பது யாரும் இல்லையா கேட்கக்கூடிய அளவுக்கு இன்று அனாச்சாரங்கள் மிகைத்திருக்கிறது. இவ்வளவு பெரும் சோதனைகள் வந்து கூட பெண்கள் திருந்தவில்லை என்றால், எம்முடைய சமூகம் திருந்தவில்லை என்றால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முடிவு எங்கே போக போகிறது? எத்தனையோ பெண்கள் மரணித்து விட்டார்கள், எத்தனையோ வாலிபர்கள் மரணித்து விட்டார்கள். அவருடைய பேஸ்புக் அங்கே ஆன்லைனில் இருக்கிறது, பேஸ்புக்கிலே அவர் அப்லோட் பண்ணிய அந்த பாடல் இருக்கிறது. கேட்பவர்கள் கேட்கும் காலம் எல்லாம் கபருக்கு பாவம் போய் கொண்டிருக்கும். ஆடினாலே ஆடினாலே அந்த டிக்டாக்கிலே அடுத்தவர்களை மயக்குவதற்காக, அடுத்தவருடைய பார்வை திருப்புவதற்காக வேண்டி வெட்கத்தை இழந்தி எல்லோருக்கும் முன்னால் முகத்தை மட்டும் ஏதாவது ஸ்டிக்கரை போட்டு மறைத்து விடுவார். மறைத்து விட்டு அடுத்ததெல்லாம் நடக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவருடைய முடிவுகள் எங்கே போக போகிறது? இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இத்தலாத்து பின்னார் ஃபரஐது அக்ஸர அஹ்லிஹன் நிசா. நரகத்தை எட்டி பார்த்தேன், அதிகமாக பெண்களை கண்டேன், அதிகமாக பெண்களை.